Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் யாத்திராகம புஸ்தகம் முதல் 4 அதிகாரங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆதியாகம புஸ்தகத்திலே ஆரம்பிக்கப்பட்ட வரலாறு யாத்திராகம புத்தகத்திலே தொடர்கிறது. இந்த புத்தகம் எகிப்து தேசத்திலிருந்து கானானை நோக்கி ஜனங்களை அழைத்து வருவதை குறித்து தெரிவிக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதோ எகிப்து தேசத்திலே இஸ்ரவேலர் ஒடுக்கப்படுவதை குறித்து பார்க்கிறோம். யோசேப்பு அறியாத ஒரு புதிய ராஜா எகிப்திலே வந்து இந்த ஜனங்கள் மிகவும் ஏராளமாய் இருக்கிறார்கள், பலத்தவர்களாய் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் பெருகாதபடிக்கு இதோ அவர்களை ஒடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே எகிப்தியர் இஸ்ரவேலரை கொடுமையாய் வேலை வாங்கினதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டு. அதுவுமன்றி எகிப்து ராஜா சிப்பிராள் பூவாள் என்ற எபிரேய மருத்துவச்சிகளோடு பேசி அங்கு எபிரேயருக்கு பிறக்கிற ஆண் குழந்தைகளை கொன்று போட வேண்டும் என்று சொல்லி கட்டளை கொடுத்தார். ஆனால் மருத்துவ பட்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்து ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றினார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அவர் நன்மைகளால் நிரப்புகிறவர், குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறவர். தேவனுக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய பயத்தை நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் பெற்றிருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டு. இரண்டாவது அதிகாரத்திலே மோசேயினுடைய பிறப்பை குறித்து பார்க்கிறோம். லேவி குடும்பத்திலே இந்த மோசே பார்வோன் ஆண் குழந்தைகளை கொல்ல வேண்டும் என்று சொல்லி கட்டளையிட்ட அந்த காலத்திலே மோசேயும் பிறக்கிறார். மோசேயினுடைய தாய் 3 மாதம் ஒளித்து வைத்து அதற்கு பின்பதாக ஒளித்து வைக்க கூடாதபடியினாலே ஒரு நாணப்பெட்டியிலே வைத்து அந்த பிள்ளையை நைல் நதியிலே கொண்டு விடுகிறதை குறித்து பார்க்கிறோம். அந்த நேரத்திலே பார்வோன் குமாரத்தி அங்கே குளிக்க வந்ததினால் அந்த பார்வோன் குமாரத்தியினால் மோசே காப்பாற்றப்படுகிறார். மோசேயினுடைய தாயை அழைக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டு குமாரனான பொழுது அரண்மனையிலே கொண்டு வந்து விடுகிறாள். ஜலத்தினின்று எடுத்தேன் என்று சொல்லி இந்த பார்வோனுடைய குமாரத்தியை மோசே என்று பெயரிட்டு அழைக்கிறதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த இங்கே 40 ஆண்டுகள் இந்த அரண்மனையிலே மோசே இருந்தார். எபிரேயரில் ஒருவனை எகிப்தியன் அடிக்கிறதை கண்டு அந்த எகிப்தியனை கொன்று போட்டதினால், அதனால் பின்னாடி காரியங்களினால் பார்வோனுக்கு பயந்து மீதியான் தேசத்துக்கு தப்பி ஓட வேண்டிய சூழ்நிலையிலே அங்கே மோசே தள்ளப்படுகிறார். அங்கே மீதியான் தேசத்திலே போய் அங்கே எத்திரா என்று சொல்லப்படுகிறதான ஆசாரியனுடைய வீட்டிலே அங்கே சிப்போராள் என்று சொல்லப்படுகிறதான ஒரு ஸ்திரீயை அங்கே திருமணம் செய்து கொள்வதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய தேவன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சை கேட்டு இறங்கி வருகிறார். 3வது அதிகாரத்திலே எத்திராவின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மோசேக்கு எரிகிற முட்செடியிலே ஆண்டவராகிய தேவன் தோன்றி மோசே மோசே என்று சொல்லி கூப்பிடுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆண்டவர் மோசேயை அழைத்து பேசுகிறார். எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமான அந்த தேசத்திலே கானான் தேசத்திலே கொண்டு விடும்படியாக இறங்கினேன் என்று சொல்லி அங்கே எகிப்தியரை அழைத்து கொண்டு வனாந்தர மார்க்கமாக அங்கே கானான் தேசத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்ல ஒரு கட்டளையை மோசேக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். ஆனாலும் மோசே தயங்குகிறார். 40 ஆண்டுகள் அரண்மனையிலே செலவழித்த மோசே இப்பொழுது மீண்டும் ஒரு 40 ஆண்டுகள் அங்கே வனாந்திரத்திலே ஆடுகளின் என்பதாக செலவழித்து விட்டு அவனது எல்லா தைரியமும் போய்விட்டது. இப்பொழுது மோசே பயந்து கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறதை அங்கே அங்கலாய்க்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் தேவன் ஆரோனை துணையாக கொடுத்து ஆண்டவர் மோசேயை அழைக்கிறார், மோசேயை அனுப்புகிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. 4வது அதிகாரத்திலே அவர்கள் என்னை நம்ப மாட்டார்கள் என்று சொல்லும் பொழுது அடையாளத்தை கொடுக்கிறார். உன் கோலை கீழே போட்டு சொல்லும்போது அது சர்ப்பமாயிற்று.
மோசே அதற்கு விலகி ஓடினான். மீண்டுமாக அதன் வாளை பிடி என்று ஆண்டவர் சொன்னார். கீழ்ப்படிந்து வாளை பிடித்த பொழுது இது கோலாயிற்று. இதுவே அடையாளம் என்று சொல்லி அனுப்புகிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. அது மாத்திரமல்ல, உன் கையை உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை மடியிலே போட்ட பொழுது வெளியெடுக்கும்போது அவன் கை உடைந்த மலையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது. திரும்பவும் மடியிலே போடு என்று சொன்னார். திரும்ப எடுக்கும் பொழுது அது அவனுடைய மற்ற கையை போலாயிற்று. இதையும் நான் அடையாளம் என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்தார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. மோசே கர்த்தர் கொடுத்த கட்டளையின்படி அங்கே திரும்பி வருகிறார். கர்த்தருடைய மகிமை எகிப்துக்கு திரும்பி வருகிறதை குறித்து பார்க்கிறோம். எகிப்து திரும்பி வருகிற வழியிலே ஆரோனை சந்திக்கிறதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், தேவனாய் கர்த்தருடைய அழைப்பின் சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நாம் அவருடைய சித்தத்தின்படி செய்ய நம்ம ஒப்பு கொடுப்போமானால் கர்த்தருடைய விசேஷித்த ஆசீர்வாதமும் கர்த்தருடைய விசேஷித்த பிரசன்னமும் நம்மோடு இருக்கும். அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவருக்கு ஒப்பு கொடுப்போம். உன்னதமான தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.